Fifth sum A equal to column ஒரு மூணு ரெண்டு காலம் இருக்குது, மூணு ரோ இருக்குது. அதாவது ரெண்டு காலம் மூணு ரோனா three cross two three cross two எனில் அந்த மேட்ரிக்ஸில் இருக்குது. எனில் ஏயின் நிறை நிரல் மாற்று அணியை காண்க. இங்கேயும் அதே தான் கேட்டிருக்காங்க. ஃபோர்த் கொஷினில் கேட்ட மாதிரி நிறை நிரல் மாற்று அணியை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிறை நிரல் மாற்று அணினா ஏவை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ப டிரான்ஸ்போஸ் பண்ணி எழுதணும். அதாவது ரோவை காலமாகவும் காலமை ரோவாகவும் சேஞ்ச் பண்ணி எழுதணும். இப்போ ஏங்கிற கொடுத்துருக்கிற ஏ மேட்ரிக்ஸை எழுதிக்கலாம். இங்கே வந்து நம்மளுக்கு three cross two row column, row வந்து த்ரீ இருக்குது, காலம் வந்து டூ இருக்குது, த்ரீ கிராஸ் டூ மேட்ரிக்ஸில் இருக்குது. இப்போ இதை நம்ம எப்படி எழுத சொல்லியிருக்காங்க? A equal to A transpose. இப்போ ஏ டிரான்ஸ்போஸ் பண்ணலாம். ஏவை ஏவில் இருக்கிற மேட்ரிக்ஸை காலமை நம்ம ரோவாக சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். இப்போ root seven minus root five root three. அடுத்தது செகண்ட் காலமை செகண்ட் ரோவாக சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். Minus three my two minus five. அவ்வளோதான். இதுதான் கேட்டிருக்காங்க, ப்ரூவ் பண்ணியாச்சு.